Amigos, என்னோட ஹேர் ஸ்மூத்தனிங் ஜேர்னி பற்றி தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஆல்சோ ஹேர் ஸ்மூத்தனிங் பண்ணால் என்னென்ன கான்சிக்வன்சஸ்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணணும் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆல்ரெடி என்னோட சேனலில் வந்து ஸ்மூத்தனிங்னா என்ன, ஸ்மூத்தனிங் ப்ராசஸில் என்னென்னலாம் பண்ணுவாங்க அப்படின்றத பற்றி ஃபுல் டீட்டெயில் வீடியோ வந்து நான் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் அவுட் பண்ணி பாருங்கள். அண்ட் அந்த வீடியோ வந்து நான் ஒரு 7 மந்த்ஸ்க்கு முன்னாடி போஸ்ட் பண்ணியிருந்தேன். லைக் அந்த 7 மந்த்ஸ்க்கு முன்னாடி தான் வந்து நான் ஃபர்ஸ்ட் என்னோட ஸ்மூத்தனிங் பண்ணியிருந்தேன். ஃபர்ஸ்ட்னா ஃபர்ஸ்ட் டைம் இல்லை, இது வரைக்கும் வந்து ஒரு 6-7 டைம்ஸ் வந்து என் ஹேரை வந்து ஸ்மூத்தன் பண்ணியிருக்கேன். அண்ட் இந்த தடவை வந்து 7 மந்த்ஸ்க்கு முன்னாடி நான் பண்ணதை வந்து அப்படியே வீடியோ கம்பைலேஷனாக நான் போட்டிருந்தேன். 7 மந்த்ஸ்க்கு அப்புறம் என்னோட ஹேர் கண்டிஷன் வந்து இப்படி தான் இருக்குது. அதாவது என்னோட பழைய ஹேர்லாம் வந்து க்ரோத் ஆகி பழைய ஹேர் டெக்ஸ்சர்லாம் வந்து இப்போ தான் வந்து மேலே ரூட்ல இருந்து கொஞ்சம் பாதி ஹேர் வரைக்கும் ஃபார்ம் ஆகிட்டு இருக்குது. அண்ட் இந்த ஹேரை வச்சுட்டு என்னால் எதுவுமே பண்ண முடியல. லிட்ரலி பார்க்க ரொம்ப ஆக்வர்டாக இருந்தது. ஹாஃப் ஆஃப் the hair வந்து நார்மல் டெக்ஸ்சர்லையும் பாதிக்கு கீழே வந்து ஸ்மூத் அண்ட் ஹேரும், அதாவது ஸ்ட்ரைட் ஹேருமா இருக்குது. பார்க்கவே வந்து ரொம்ப வியர்டாகவே இருக்குது. அண்ட் எந்த ஹேர் ஸ்டைலுமே இதனால் பண்ண முடியல. ஸோ இதுக்காகவே வந்து literally I wanted to go for a root retouch நான் பண்ணி தான் ஆகணுன்ற முடிவில் இருந்தேன். எப்போதுமே ஸ்மூத்தன் பண்ணால் ஒரு 6 மந்த் தான் லாங் லாஸ்ட் ஆகும். அதுக்கப்புறம் வந்து ரூட் டச் நான் பண்ணுறது வழக்கம். அதே மாதிரி தான் இந்த தடவை வந்து ரூட் டச் பண்ணுன்றதுக்காக நான் பார்லர் அப்ரோச் பண்ணியிருந்தேன். Okay, let me talk about smoothening. Hair smoothening பண்ணுற ஐடியா உங்களுக்கு இருந்தானா என்னோட ஆல்ரெடி போட்டிருந்த வீடியோ கொஞ்சம் செக் அவுட் பண்ணிட்டு வந்துருங்க. ஏன்னா அதில் நிறைய டீட்டெயில்ஸ் நான் ஷேர் பண்ணியிருப்பேன். ப்ளஸ் அடிஷ்னலாக நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஸ்மூத்தன் ஹேர் வந்து எப்போதுமே லாங் லாஸ்டிங்காக பர்மனன்ட் ஸ்மூத்தன் பண்ணால் ஹேர் வந்து சில்கி சாஃப்டாக ஸ்ட்ரைட்டாகவே இருக்கும்ன்ட்டுலாம் சொல்லுவாங்க. பட் சத்தியமாக அப்படி கிடையாது. பர்மனன்ட் ஹேர் ஸ்மூத்தனிங்கிற ஒரு ட்ரீட்மெண்ட் கிடையவே கிடையாது. மிஞ்சி போனால் உங்கள் ஹேர் வந்து 3 months or probably 6 months வரைக்கும் உங்கள் ஹேர் வந்து ஸ்மூத்தனாக இருக்குமே தவிர, சில்கி ஸ்ட்ரைட்டாக இருக்குமே தவிர, ஒரு 6 மந்த்ஸ்க்கு அப்புறம் வந்து உங்களோட நேச்சுரல் ஹேர் டெக்ஸ்சர் வந்து மாறிக்கிட்டே வரும். லைக் உங்கள் ரூட்லேருந்து ஹேர் க்ரோத் ஆகிறதா இருக்கட்டும், இல்லை ஏற்கனவே ஸ்மூத்தன் பண்ண ஹேராக இருக்கட்டும், எல்லாமே உங்களோட நார்மல் ஹேர் டெக்ஸ்சர், லைக் வந்து உங்களோட ஹேர் வந்து வேவி ஹேராக இருக்கலாம், இல்லை கேர்லி ஹேராக இருக்கலாம், இல்லை ஒரு மாதிரி ரஃப் ஹேராக இருக்கலாம். அந்த ஹேர் டெக்ஸ்சர் என்னமோ அதுக்கேற்ற மாதிரி மாறிக்கிட்டே வரும். ரூட்லேருந்து அதோட க்ரோத் வந்து அப்படியே மாறிக்கிட்டே வரும் டெக்ஸ்சர். அண்ட் ஃபைனலாக இது வந்து நீங்கள் ஒரு 1 இயர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 1 இயரில் வந்து உங்களோட முக்கால்வாசி லென்த் ஆஃப் ஹேர் லென்த் வந்து உங்களுக்கு பழைய ஹேர் வந்துடும். இது 2 இயர்ஸ் ஆச்சுன்னா 2 இயர்ஸில் மொத்த ஹேருமே வந்து உங்களோட பழைய ஹேர் மாதிரி மாறிடும். It takes the duration. அதாவது எவ்வளோ வாஷ் வந்து நீங்கள் போகிறீங்களோ அவ்வளோ வாஷ்க்கு வந்து உங்களோட ஸ்மூத் அண்ட் ஹேரோட டெக்ஸ்சர் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ப்ளஸ் மெயின்டெனன்ஸும் வந்து கண்டிப்பாக நீங்கள் பண்ணி ஆகணும். லைக் உங்கள் ஸ்டைலிஸ்ட் ப்ரிஃபர் பண்ணுற ப்ரொஃபஷனல் ஷாம்பு கண்டிஷ்னராக இருக்கலாம், இல்லை மந்த்லி நீங்கள் டேக் பண்ணுற ஸ்பாவாக இருக்கலாம். இது எல்லாமே வந்து மேண்டேட்ரி ப்ராசஸ். இதெல்லாம் பண்ணாதான் ஓரளவுக்கு அட்லீஸ்ட் என் ஹேர் வந்து ஒரு 7 மந்த்துக்காச்சும் லாங் லாஸ்ட் ஆச்சு. சில பேருக்குலாம் வந்து 2-3 மந்த்ஸ்லேயே வந்து போயிடும். அதாவது என்னோட ஹேர் வந்து நான் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா லாங் ஹேர், அதாவது பிலோ வேஸ்ட் இருந்தது. ஸோ அதனால் லாங் ஹேர்னால ஒரு நியர்லி ஒரு 10 to 12,000 கிட்ட ஆச்சு இது பண்ணுறதுக்கு.
ஸோ 7 மந்த்ஸ்க்கு அப்புறம் வந்து நான் திருப்பி ரூட் டச் பண்ணுறேன். ரூட் டச் வந்து 3,500 எனக்கு காஸ்ட் ஆச்சு. It's quite expensive தான். பட் இந்த தடவை வந்து எனக்கு என்னமோ சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. ஏன்னா 7 மந்த்ஸ் வந்தது. நிறைய இடத்துல வந்து நான் பண்ணியிருக்கேன். அதாவது பண்ணி ஒரு 2-3 மந்த்ஸ்லேயே வந்து என்னோடய ஹேர் டெக்ஸ்சர் வந்து மாறிடும். அப்போ பார்த்தானா இதே மாதிரி தான் ஒரு 10,000 11,000 ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு திருப்பியும் ஒரு 2 மந்த்ஸ்க்கு அப்புறம் திருப்பி ஒரு 3,500 ஒரு 4,000 வந்து ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்கே அப்படின்ட்டு அவ்வளோ கடுப்பாக இருக்கும், அவ்வளோ டென்ஷனாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணாலுமே வந்து நீங்கள் வந்து செலவு பண்ணி தான் ஆகணும். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 7 மந்த்ஸும் வந்து நான் டேக் கேர் பண்ணல, ஜஸ்ட் லைக் தட்னு லெத்தாஜிக்காலாம் விடலை. அவ்வளோ ஹேர் மெயின்டெனன்ஸ் பண்ணுவேன், எவ்ரி மந்த் ஸ்பா பண்ணுவேன். அண்ட் அவங்க கொடுத்துருக்க shampoo, conditioner, hair spa, hair mask, hair massage இது மாதிரி அவ்வளோ பார்த்து பார்த்து எடுப்பேன். ஹேர் சீரம், ஆயில் அதிகமாக அப்ளை பண்ண மாட்டேன். அப்படியே அப்ளை பண்ணாலும் உடனே வந்து வாஷ் பண்ணிவிட்டு அண்ட் மற்ற ப்ராசஸ்லாம் வந்து நான் எடுத்துப்பேன். இப்படி மெயின்டைன் பண்ணியே 7 மந்த்து தாங்க வரும். ஸோ நீங்கள் வந்து ஹேர் ஸ்மூத்தனிங் ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு நீங்கள் ஒரு 10,000 ரூபாய் ஒரு 15,000 ரூபாய் உங்கள் ஹேருக்கு நீங்கள் செலவு பண்ணுறீங்கன்னா தயவு செஞ்சு கொஞ்சம் யோசித்து செலவு பண்ணுங்கள். உங்கள் hair texture okay just like that இருக்கிற மாதிரியே என்னோடய ஹேரை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னு எடுத்துக்கிட்டேன்னா ரொம்பவே சந்தோஷம். இல்லை என்ன மாதிரி வந்து இயர்லி ஒன்ஸ் இவ்வளோ நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக தான் இருக்கேன் அப்படின்னா நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணலாம். பட் அது வந்து டியூரேஷனாக இருக்காதுங்க. என்ன இருந்தாலும் வந்து ஒரு 3-4 மந்த்ஸ் தான் வந்து அந்த ஹேரை வச்சு நீங்கள் வந்து பயங்கரமாக சீன் போட்டுக்க முடியும். என் ஹேரும் வந்து சாஃப்ட் அண்ட் சில்கியாக இருக்குன்ட்டு அப்படியே காமிச்சிக்க முடியும். ஆஃப்டர் that உங்களோட நேச்சுரல் ஹேர் வந்து வெளியே வந்து ப்ரொஜெக்ட் ஆகி தான் ஆகும். ஸோ நீங்கள் இது மாதிரி ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கீங்க, என்னோடய நேச்சுரல் ஹேரே எனக்கு வேண்டாம், எனக்கு இந்த மாதிரி தான் வேணும், எவ்வளோ எக்ஸ்பென்ஸ் ஆனாலும் பரவாயில்லன்னு ரெடியாக இருக்கீங்கன்னா just go for hair smoothening. இல்லை என்னால் இவ்வளோ ஸ்பெண்ட் பண்ண முடியாது அப்படின்றவங்க try to accept with your natural hair, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இப்போ என்னோட நேச்சுரல் ஹேர் வந்து அது ஒரு ரெண்டும் கட்டால மூணும் கட்டா ஹேர்னு சொல்லலாம். அது வேவியாகவும் இருக்காது, கேர்லியாகவும் இருக்காது, ரஃப் டெக்ஸ்சராகவும் இருக்காது, மூணும் கலந்த ஒரு கலவையாக இருக்கும். என்னால் அதை ப்ராபப்ளி வச்சு மெயின்டைனே பண்ண முடியல. ஃப்ரம் my college days நான் அதை ஃபாலோ பண்ணிட்டு வரேன். It's been ஒரு 6 இயர்ஸ் கிட்டே இருக்கும் நான் என்னோடய ஹேர் டெக்ஸ்சரை வந்து எவ்ரி இயர் நான் மாற்றிட்டு இருக்கிறது. அண்ட் ஒரு அதான் இந்த மாதிரி வந்து பண்ணிவிட்டு ஒரு 4-5 மந்த்ஸில் வந்து டெக்ஸ்சர் மாறிச்சுன்னா உடனே I go for root retouch பண்ணுவேன். Root retouch is nothing but உங்களோட நார்மல் ஹேரை வந்து திருப்பியும் கெமிக்கல் போட்டுட்டு உங்களோட ஹேர் ஸ்மூத்தனிங் ப்ராசஸ் என்னென்னலாம் பண்ணுவாங்களோ அதெல்லாம் வந்து அந்த ஏற்கனவே எந்த நார்மல் ஹேர் தெரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா, அந்த லென்த் வரைக்கும் உங்களுக்கு ஸ்மூத்தனிங் ப்ராசஸை அப்ளை பண்ணுவாங்க. Smoothening process is nothing but கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்த லிங்க்ல வந்து ஃபுல் எலாபரேட்டாக நான் சொல்லியிருப்பேன். லைக் வந்து உங்களோட ஃபஸ்ட்டு உங்களோட இனிஷியல் உங்கள் ஹேர் வாஷ் பண்ணுவாங்க, ஷாம்பூ போட்டு ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு அண்ட் then அவங்க வந்து ப்ளோ ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு அப்ளிகண்ட் வந்து உங்களுக்கு ஆட் பண்ணுவாங்க. லைக் உங்களோட ஹேரோட பாண்டை பொறுத்து அவங்க ஆட் பண்ணுவாங்க. உங்களோட ஹேர் வந்து ரொம்ப வால்யூமாக, ரொம்ப திக்காக, ரொம்ப ரஃப்பாக இருந்ததுன்னா அவங்க அதுக்கேற்ற மாதிரி வந்து நிறைய கெமிக்கல் வந்து ஆட் பண்ணுவாங்க. இல்லை கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது, உடனே வந்து உங்கள் ஹேரை வந்து சில்கி ஸ்ட்ரைட்டாக மாற்றலான்னா கொஞ்சம் கம்மி பாண்டாக வந்து ஆட் பண்ணி அவங்க அந்த அப்ளிகண்ட் ஆட் பண்ணி அண்டு 2-3 டைம்ஸ் வந்து அவங்க அப்படியே ட்ராக் பண்ணி எடுப்பாங்க. அதெல்லாம் அந்த வீடியோவில் நான் காமிச்சிருக்கேன் பாருங்கள். அது மாதிரி அப்ளை பண்ணிட்ட அப்புறம் ஒரு 20 மினிட்ஸ் நியர்லி ரெஸ்ட் பண்ணுவாங்க.
லைக் அந்த ஹேர் வந்து அப்சர்வ் பண்ணியிருக்கா அந்த கெமிக்கலான்னு பார்ப்பாங்க. பார்த்துட்டு அப்புறம் they go for a hair wash. Hair wash முடிச்சிட்டதுக்கப்புறம் flow try பண்ணிவிட்டு they go for a straighten. நல்லா ஸ்ட்ரைட்டன் பண்ணுவாங்க உங்களோட ஹேரை வந்து ஃபுல்லாக ஒரு மேக்ஸிமம் ஒரு 12-13 ஸ்ட்ரெச்சுக்கு உங்களோட ஹேரோட வால்யூம் அண்ட் ரஃப்னஸை பொறுத்து. இப்போ எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 ஸ்ட்ரெச் பண்ணாங்க. இந்த மாதிரி ஸ்ட்ரைட் ஹேர் வரைக்கும். எனக்கு நான் பயங்கரமான ரஃப் ஹேர், அதனால் ஒரு 7 ஸ்ட்ரெச் கிட்ட அவங்க வந்து ஸ்ட்ரைட்டன் பண்ணாங்க. ஸ்ட்ரைட்டன் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டதுக்கப்புறம் வந்து again they go for a applicant. இன்னொரு அப்ளிகண்ட் வந்து ஒன்று அப்ளை பண்ணுவாங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 30 மினிட்ஸ் கிட்ட ரெஸ்ட் பண்ண சொல்லுவாங்க. அந்த அப்ளிகண்ட் அப்ளை பண்ணுற டைமில் வந்து நீங்கள் ஏதாவது கலர், லைக் உங்கள் ஹேர் கலரும் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி என்ன கலர் வேணுமோ அதையும் சேர்த்துமே வந்து அதே ப்ராசஸ்லேயே அவங்க முடிச்சிருவாங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி போகிறீங்க, ஸ்மூத்தனிங் பண்ண போகிறீங்க, ப்ளஸ் உங்களுக்கு ஹேர் கலர் பண்ணுறதும் ஐடியா இருக்குன்னா ஜஸ்ட் இதை மட்டும் ஒரே டைமில் நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு செலவும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அண்ட் டைம் ப்ராசஸும் அதிகமாக எடுக்காது. ஸோ நானும் வந்து இந்த மாதிரி ஹேர் கலர் பண்ணிக்கலாமான்னு கேட்டாங்க. No, it's okay with my natural hair அப்படின்னால ஜஸ்ட் நெக்ஸ்ட்டு அவங்க அப்ளிகண்ட் மட்டும் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 30 மினிட்ஸ் போல் ரெஸ்ட் பண்ணாங்க. ரெஸ்ட் பண்ணிட்டு அப்புறம் எகைன் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு தென் ப்ளோ ட்ரை பண்ணிட்டு அப்புறம் I got back my smooth and hair. அதாவது என்னோட மேலேருந்து பாதி வரைக்கும் நார்மல் ஹேர் இருந்ததா அதை வந்து திருப்பி வந்து silky smooth straight smooth and ஹேராக மாறிடுச்சு. ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 4.5 ஹவர்ஸ் ஆச்சு. ரூட் ரீடச்சுக்கே 4.5 ஹவர்ஸ் ஆச்சு. ஒரு 7 மந்த்ஸ் பேக் வந்து நான் ஸ்மூத்தன் பண்ணும்போது லிட்ரலி ஒரு 3 பேர் வந்து என் ஹேரை வச்சு போராடிட்டு இருந்தாங்க. ஏன்னா அப்போ வந்து எனக்கு full growth of natural hair இருந்தது. ஸோ ஃபுல் ஹேருக்குமே நான் ஸ்மூத்தன் பண்ணதுனால நான் 1 டே ஆச்சு எனக்கு. லிட்ரலி வந்து மார்னிங் ஒரு 11 o'clock போனோன்னா வெளியே வந்த டைம் வந்து 7 o'clock ஆச்சு. 3 பேர் வந்து என் ஹேரை போராடி அதை ஃபுல்லாக முடித்தாங்க. அண்ட் this time வந்து ஒரு ஷார்ட் லென்த்துனால ஒரு 4.5 ஹவர்ஸ்க்குள்ளே எனக்கு வந்து ப்ராசஸ் பண்ணி முடித்தாங்க. ஸ்மூத்தனிங் பற்றி இன்னும் ப்ராப்பராக உங்களுக்கு கிளியர் டீட்டெயில்ஸ் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்கில் வந்து ஃபுல்லாக நான் ப்ராப்பராக சொல்லியிருக்கேன் பாருங்கள். ஆல்சோ வந்து ஹேர் ஸ்ட்ரைட்னிங், போட்டாக்ஸ் இல்லை கெரட்டின் ட்ரீட்மெண்ட் இதை பற்றியும் உங்களுக்கு அவேர்னஸ் வேணும்னா நான் அப்படியே உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். Hair straightening is nothing but smoothening மாதிரியே ஒரு ப்ராசஸ் தான். அதுலேயும் வந்து பெர்மனெண்ட் ஹேர் ஸ்ட்ரைட்னிங்னு ஒன்று கிடையாது. எவ்ரி வாஷ் வந்து உங்களோட ஹேர் டெக்ஸ்சர் மாறிக்கிட்டே இருக்கும். லைக் ப்ராபப்ளி சொன்ன மாதிரி இதே மாதிரி தான் ஒரு 6 மந்த்ஸ் வரைக்கும் வேணால் அவங்க ஹேர் வந்து ஸ்ட்ரைட் அண்ட் ஹேராக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் எடுத்திருக்க அந்த கேரை பொறுத்து. இன்னொன்று ஹேர் ஸ்ட்ரைட்னிங் நீங்கள் போகிறத விட ஹேர் ஸ்மூத்தனிங் நான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். ஏன்னா ஸ்ட்ரைட் அண்ட் ஹேர் வந்து உங்களோட ஹேர் டெக்ஸ்சர் வந்து ரஃப்பாக தான் வச்சுருக்கும். நீங்கள் என்ன தான் சீரம் அப்ளை பண்ணாலும் இல்லை வந்து கண்டிஷனர் அப்ளை பண்ணாலும் உங்களோட ஹேர் டெக்ஸ்சர் வந்து ஸ்ட்ரைட்டாக பட் ரஃப்பாக இருக்கும். நீங்கள் ஹேர் ஸ்மூத்தனிங் பண்ணோன்னா உங்கள் ஹேரோட டெக்ஸ்சர் வந்து சாஃப்டாக இருக்கும், சில்கி ஸ்மூத்தாக இருக்கும். ஸோ உங்களுக்கு ஸ்ட்ரைட் அண்ட் ஹேரை விட ஸ்மூத்தனிங் ஹேர் போகிறது எனக்கு வந்து பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். அண்ட் நெக்ஸ்ட்டு போட்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா, போட்டாக்ஸ் வந்து it's nothing but a protein treatment to hair. உங்களோட ஹேருக்கு வந்து கொஞ்சம் ஹெல்த்தினஸ் கொடுக்கறதுக்கான ட்ரீட்மெண்ட் ப்ராசஸ் தான். அதை பண்ணானா உங்களோட ஹேர் வந்து இனிஷியலாக வந்து சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்க மாதிரி இருக்கும். பட் எவ்ரி வாஷ் கவுண்ட், உங்களோட ஹேரை வந்து எப்போல்லாம் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் வந்து அதோட டெக்ஸ்சர் மாறிக்கிட்டே இருக்கும்.
போட்டாக்ஸ் பண்ணோன்னா வந்து 3 மந்த்ஸோ 6 மந்த்தோ வந்து உங்கள் ஹேர்லாம் அப்படி இருக்காது. இன்ஸ்டண்ட்டாக உங்கள் ஹேரோட டெக்ஸ்சர் வந்து பழைய டெக்ஸ்சர் மாதிரி மாறிடும். ஸோ போட்டாக்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து ரொம்ப கேர்லியாக இருக்குது ஹேர் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் போட்டாக்ஸ் பண்ணிக்கலாம். Just for a few months of என்ஜாய்மெண்ட்டுக்கு உங்கள் ஹேரை வந்து சில்கி ஸ்மூத்தாக நீங்கள் என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். பட் எவ்ரி ஹேர் வாஷுக்கும் உங்களோட டெக்ஸ்சர் வந்து மாறிட்டே இருக்கும். But that was a healthy process. இந்த மாதிரி வந்து ஓவர் கெமிக்கல்டு ப்ராசஸாக வந்து இந்த ஸ்மூத்னிங் பண்ணுற மாதிரி போட்டாக்ஸில் இருக்காது. ஹெல்த்தி நரிஷ்மெண்ட் டு ஹேர் தான். பட் அவ்வளோ காசு செலவு பண்ணி நீங்கள் பண்ணுறதுக்கு வந்து ஒர்த் இல்லாத ப்ராசஸ் தான் போட்டாக்ஸு. அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா keratin treatment. Keratin treatment is also a protein treatment to hair. அதுலேயும் பார்த்தீங்கன்னா வந்து கெமிக்கல்ஸ் அப்ளை பண்ணுவாங்க. பட் கொஞ்சம் ஹெல்த்தி இதுவாக இருக்கும், உங்களோட ஹேரோட க்ரோத்துக்கு ஹெல்தி இது மாதிரி இருக்கும். அண்டு உங்களோட ஹேர் வந்து பிரேக்கேஜ் இருக்காது, ஹேரில் வந்து ஹேர் ஃபால் கம்மியாக இருக்கும் அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணிங்கன்னா, because they give a nourish to your hair. And அது பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட ஹேர் டெக்ஸ்சர் வந்து நார்மலை விட ஸ்மூத் அண்ட் ஹேர் மாதிரி லுக் வைஸ் உங்களுக்கு நல்லாயிருக்கும். லைக் ஸ்ட்ரைட்டான ஹேர் மாதிரி தான் இருக்கும். பட் அதுவுமே வந்து எவ்ரி வாஷ் கவுண்ட், வாஷ் பண்ண பண்ண உங்களோட ஹேர் வந்து திருப்பி பழைய ஹேர் மாதிரி தான் மாறிட்டு வரும். அட்லீஸ்ட் ஸ்மூத்தனிங் பண்ணால் ஸ்ட்ரைட்னிங் பண்ணா வச்சு ஒரு 6-7 மந்த்ஸ் ஹோப் இருக்குது உங்களோட ஹேர் டெக்ஸ்சர் மாறாதுன்ட்டு. பட் போட்டாக்ஸோ கெரட்டினோ போனீங்கன்னா எவ்ரி வாஷ் கவுண்ட், அதாவது உங்கள் ஹேர் வாஷ் இப்போ வீக்லி 2 தடவை நீங்கள் வாஷ் பண்ணுறீங்கன்னா 2 தடவை உங்களோட நேச்சுரல் ஹேர் வந்து வரும். கெரட்டின் வந்து யார் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தனிங் ஹேர் பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா. இப்போ நான் 7 மந்த்ஸ்க்கு முன்னாடி பண்ணிட்டு இப்போ வந்து ரூட் டச் பண்ணுறேன். இந்த இன்பிட்வீன் கேப்பில் வந்து கெரட்டின் பண்ணியிருந்தானா அப்போ என் ஹேர் வந்து இன்னுமே ஹெல்த்தியாக இருக்கும், ப்ரோட்டீனாக இருக்கும். ப்ளஸ் வந்து இப்போ ரூட் டச் பண்ணும்போது கூடவே வந்து அந்த ஸ்மூத்தனிங்கான எல்லா ப்ராசஸும் என் ஹேரில் சில்கி ஸ்மூத் ஸ்ட்ரைட்டாக வந்து மெயின்டைன் ஆகிட்டே வரும். ஸோ இந்த மாதிரி பர்சன்ஸ்னால் நீங்கள் கெரட்டின் எடுத்துக்கலாம். அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா என்னோட ஹேர் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆஃப் the வீடியோவில் வந்து எப்படி இருந்தது, இப்போ வந்து நான் ரூட் டச் பண்ணிட்ட அப்புறம் என்னோட ஹேர் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து ஆக்சுவலி நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து நான் ஷூட் பண்ணியிருக்கேன். நான் இன்னும் வந்து ஃபர்ஸ்ட் வாஷ் போகல. ஃபர்ஸ்ட் வாஷ் போனான்னா வந்து ஹேர் கொஞ்சம் வந்து நார்மலுக்கு கொஞ்சம் சிமிலராக இருக்க மாதிரி காமிக்கும். லைக் இது வந்து ஏதோ வந்து விக்கு வச்ச மாதிரி இருக்கா, அப்படி இல்லாமல் கொஞ்சம் நார்மல் ஹேராக வந்து ஃபர்ஸ்ட் வாஷ் பண்ணதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு மாறிடும். நான் அப்படியே வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து என்னோட ஹேரை வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு எவ்வளோ ஃப்ரிஸியாக வேவி வேவியாக இருந்தது பாருங்கள். இப்போ எவ்வளோ சாஃப்டாக சில்கியாக ஷைனிங்காக இருக்குது பார்த்தீங்களா. This is what smoothening is. But இந்த என்ஜாய்மெண்ட்லாம் வந்து கொஞ்சம் மந்த்துக்கு தான் தெரியும். இருந்தாலும் வந்து என்ன பண்ணுறது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது ஹேரை மெயின்டைன் பண்ணுறதுக்கு அப்படின்றவங்க இந்த மாதிரி எடுத்து தான் ஆகணும். நான் பர்சனலாக அதை எல்லாருக்குமே நான் சஜஸ்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா இது வந்து எக்ஸ்பென்சிவ் ப்ராசஸ் தான். நீங்கள் வந்து மெயின்டெனன்ஸ்க்கு இன்னுமே வந்து அதிக கேர் பண்ண வேண்டியது இருக்கும். மெயின்டெனன்ஸ்க்கு என்ன ஷாம்பு எல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணணும், என்ன மாதிரி ஸ்பா யூஸ் பண்ணணும் அப்படின்றது எல்லாமே வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் போட்ட லிங்க்கில் வந்து நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன், போய் பாருங்கள். ஸோ ஸ்மூத்தனிங் பண்ணணுன்ற ஐடியா இருக்கவங்க இதெல்லாம் பார்த்துட்டு இவ்வளோ செலவெல்லாம் இருக்கான்னு தெரிஞ்சுட்டு ஸ்மூத்தனிங் பண்ணணுமா இல்லை நேச்சுரலே பெட்டரான்றதையும் வந்து யோசிச்சுக்கோங்க. And this is my final transformation after hair retouch. இதே மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேட்டிவான beauty tips and some more interesting வீடியோஸ்க்கு மறக்காம என் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். அப்படி இந்த வீடியோ ஹைப் பண்ணி விட்ருங்க.